நூற்றி எழுபத்தொம்போதாவது கோடை தினம் இன்று. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சில் கொடைக்கானல்கள் இங்கே வந்து முதல் குடியிருப்பை அமைச்சு இந்த நகர்ப்பகுதியை உருவாக்கிய நாள். அதன் பிறகு கொடைக்கானல் மிகப்பெரிய நகராக உருவெடுத்துள்ளது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் இந்த கோடை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது கோடை தினம் அப்படின்னு இன்றைக்கி நகர்ப்பகுதி முழுவதும் உள்ள ஆங்காங்கே இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கொடிகளின் கானகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இந்த அழகிய மலை வாசஸ்தலமான கொடைக்கானல், அதை நினைவு கூறும் வகையில், அந்த நாளை கொண்டாடும் வகையில் இந்த மே இருபத்தாறு அன்று அந்த கல்வெட்டுகள் அடிப்படை ஆதாரங்கள் அடிப்படையில் தொடர்ந்து கட கடந்த சில ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வரும் அந்த கோடை தினம் மே இருபத்தாறு நாமளும் சேர்ந்து கொண்டாடலாம் நண்பர்களே. இந்த கோடை தினம் இயற்கையின் ஒரு வரம், எல்லோரும் கொண்டாடுவோம்.